அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி வந்து new year offer video second video தாங்க இன்றைக்கி வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். ஃபைவ் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்து செட்டு கொண்டா வந்து நாம் வந்து இன்றைக்கி வந்து ஆஃபரில் வந்து கொண்டு வந்துருக்கிறோம். எல்லாம் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்டில் வந்து இந்த ஆஃபரில் வந்து நாம் கொண்டு வந்துருக்கிறோம். ஒரு காம்போ ஆஃபரில் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன் வந்து இந்த ஆஃபருக்கு வந்து நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பருப்பு அண்டின்னு சொல்லுவாங்க. ஸ்மால் சைஸு, சின்ன சைஸு, எல்லாமே இருபது கேஜி ஐட்டங்க. எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம். சென்டரில் வந்து மேட் ஃபினிஷிங் கொடுத்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். லேசர் டிசைன் கூட நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. மூணு பீஸும் சேர்ந்து வெயிட் வந்து அறுநூற்றி எண்பது கிராமுங்க. காம்போ ஆஃபரில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி New Year combo ஆஃபரில் வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். கெப்பாசிட்டி வந்து இரநூறு எம்எல், நானூறு எம்எல், அறுநூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. செகண்ட் ஒன் வந்து வெண்ணெய் சட்டின்னு சொல்லுவோம். மூணு பீஸும் நல்லா வெயிட்டாக இருக்குங்க. சென்டரில் வந்து லேசர் டிசைன் வந்து கொடுக்கு கொண்டு வந்துருக்கிறோம். சிங்கிள் பீஸ் செட்டு கூட நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் ப பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து Flat அடுக்குங்க. எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம். உங்களுக்கு வந்து எங்கேயுமே ஜாயிண்ட்டு கிடையாதுங்க. இருபது கேஜி ஐட்டம், டுவெண்ட்டி கேஜி, நல்லா வெயிட்டாக இருக்கும். இதனுடைய வெயிட் வந்து அறுநூற்றி எழுபது கிராமுங்க. நம்ம சாப்பாடெல்லாம் மீ நைட்டு மீதியானது இந்த மாதிரி செட்டு கொண்டு இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. நம்ம சாப்பாடு, குழம்பு, பொரியல், ஏதாச்சும் துவையல், இது மாதிரி சின்ன சின்ன ஐட்டமெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. அஞ்சு விதமான மாடல்ஸ் வந்து நம்ம வந்து இந்த New Year ஆஃபரில் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துருக்கிறோம். ஃபோர்த் ஒன் வந்து ரவுண்ட் அடுக்குங்க. சிங்கிள் செட்டோட ப்ரைஸ் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது மட்டுங்க. இன்றைக்கி New Year ஆஃபர்னால் எனி ஃபோர் செட்டு வந்து காம்போ ஆஃபரில் வந்து எடுத்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. ஒரு சிங்கிள் பீஸ் செட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுன்னா ஐநூற்றி நாற்பத்தொம்போது. Any combo offer any four set வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து நாம் வந்து கொடுக்குறோங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து நம்ம கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்க. அதர் ஸ்டேட்டுக்கு வந்து பாதி ஷிப்பிங் சார்ஜ் வந்து நாம் வந்து ஏற்றுக்கிறோம். Any combo offer any four set வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி New Year நியூ இயருக்கு வந்து நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் வந்து நம்ம வந்து பண்ணிக்கிறோம். உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது.